ஆ.
ஸ்ரீ சித்திநாயக சுவாமிக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர. ஆறுபடை வீடமர்ந்த பெருமாளுக்கு அரோகர. வெள்ளியர்த்தமர்ந்த பெருமாளுக்கு அரோகர. மாயாபுரி வாழ் பெருமாளுக்கு அரோகர. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர. ஸ்ரீ சித்திநாயக சுவாமிக்கு ஜெய்.
முருகாச்சலம்.
ஆச்சி பாடுங்க. பிள்ளையார் பாட்டும் முத்தை.
சரி. சித்தி விநாயக மூர்த்திக்கு ஜெய். இடமடசு வேலை அமரர் படை சூலம் விஜயன் வீடு பானம் எனவே தான் விழியும் அதிபார விதமும் உடை மாத வினையின் விளைவு ஏதும் அறியாதே கடி உளவு பாயல் பகல் இரவு எனாது கலவிதனில் மூழ்கி வரிது ஆய கயவன் அருவி ஈனன் இவனும் உயர் நீடு கழலிணைகள் சேர அருள்வாயே. இடையர் சிறுபாலை திருடி கொடு போக இறைவன் மகள் வாய்மை அறியாதே இதயம் மிக வாடி உடைய பிள்ளைநாத கணபதி என் நாமம் முறை கூற அடையல் அவராவி வெறுவ அடி கூற அசலும் அறியாமல் அவரோட அகல்வதெனடா சொல் எனவும் முடிசாட அறிவருளும் ஆனை முகவோனே. கயவன் அறிவீனன் இவனும் உயர் நீடு கழலிணைகள் சேர அருள்வாயே. அகல்வதெனடா சொல் எனவும் முடிசாட அறிவருளும் ஆனை முகவோனே. சித்தி விநாயக மூர்த்திக்கு ஜெய். கேட்டுதானே?
ஆ.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சக்தி சரவண முத்தி கொருவித்து குருபர என போதும் முக்கட்பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து வர்க்கத்து அமரரும் அடி பேண பத்து தலை தத்த கனைதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்ட திகரிகள் இரவாக பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தோடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தய ஒத்த பரிபுர நிர்த்த பதம் வைத்து பைரவி திக்கட்கொட டிக்க கழுகொடு கழுதாட திக்கு பரியட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பவுரிக்க திரிகடக என போத கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியன முது கூகை கொற்பற்றழு நற்பற்ற அவுணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவல பெருமாளே. பத்தர் கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தோடு ரட்சித்தருள்வது மின்னாளே. மயிலேறும் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாசனம்.
ஸ்ரீ சித்தநாய சுவாமிக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருவிழே சம்சம். எல்லாம் வல்ல எம்பெருமான் பேருகருணாலும் பேரருளும் இந்த வாரமும் 6 திருப்புகழ் பாடலை பாராயணம் செய்தோம். வெள்ளிகரம் மாயாபுரி தலத்து திருப்புகழ் பாடல்களை பாராயணம் செய்து எம்பெருமான் திருவிழாவில் மீண்டும் ஒரு முறை சமர்ப்பிக்க உள்ளோம். இந்த வாரத்தோட முதல் பாடல் 656 அடலரி மகவு எனத்தும் வெள்ளிகரத்து பாடல். பாடுங்க, யார் பாடுங்க? சரோஜாச்சி பாடுங்க.
656 அடல் அரிமகவு வெள்ளிகரம். முருகா, மகமாயை களைந்து முகம் ஆறும் மொழிந்து திருவடி இன்பத்தை பெற ஞானோபதேசம் அருள்வாய். தன தன தனன தன தன தனன தையத்தனத்த தந்த தனதான. தன தன தனன தன தன தனன தைய தனத்த தந்த தனதான. அடல் அரிமகவு விதிவழி ஒழுகும் ஐவரும் மொய் குரம்பை உடன் நாளும் அலைகடல் உலகில் அலம்பரு கலக ஐவர் தமக்குடைந்து தடுமாறி இடர்படும் அடிமை உளம் உரை உடலோடு எல்லை விட பிரபஞ்ச மயல் தீர எனதர நினது கழல் பெற மௌன எல்லை குறிப்பதொன்று புகழ்வாயே. வடமணி முலையும் அழகிய முகமும் வள்ளை என தயங்கும் இரு காதும் மரகத வடிவும் மடலிடை எழுதி வள்ளி புனத்தில் நின்ற மயில் வீரா விடதர் அதிகுண சசிதர நிமலர் வெள்ளி மலை சயம்பு குருநாதா விகசித கமல பரிபுர முழரி வெள்ளி கரத்தமர்ந்த பெருமாளே. இடர்படும் அடிமை உளமுறை உடலோடு எல்லை விட பிரபஞ்சம் அயல் தீர எனதர நினது கழல் பெற மௌன எல்லை குறிப்பதொன்று புகழ்வாயே. விடதர அதிகுணர் சசிதர நிமலர் வெள்ளி மலை சயம்பு குருநாதா விகசித கமல பரிபுர முழரி வெள்ளி கரத்தமர்ந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெள்ளிகரம் குமரனுக்கு அரோகரா.
முருகாச்சலம் அடுத்தது 657 சிகர்கள் இடிய எனத்துவம் வெள்ளிகரத்து திருப்புகழ்.
தன தன தனன தன தன தனன தைய தன தந்த தன தான திகரிகள் இடிய நடனவில் கலவி செவ்வி மலர் கடம்பு திருவாழ்வே திருமுக சமூக சததள முளரி திவ்ய கரத்தினந்த பொரு சேவல் அகிலடி பதிய எரி திரை அருவி ஐ வானவேற்பில் மஞ்சி கணவா என்று அகிலம் மொழி தரு மொழியின் அல்லது பொற்பதங்கள் பெறலாமோ. நிகரிட அரிய சிவசுத பரம நிர்வச்சன பிரசங்க குருநாதா நீரை திகழ் போதுவர் நெறிபடு பழைய நெல்லி மரத்தமர்ந்த குருநா நெல்லி மரத்தமர்ந்த அபிராம வெகு முக ககன நதி மதி இதழி வில்வ முடித்த பெருவாழ்வே விகசித கமல பரிமள கமல வெள்ளி கரத்தமர்ந்த பெருமாளே என்ற மொழி தரு மொழியின் அல்லது பொற்பதங்கள் பெறலாமோ. தன தன தனன தன தன தனன தைய தன தந்த தன தான விகசித கமல பரிமள கமல வெள்ளி கரத்தமர்ந்த பெருமாளே. முருகாசனம். செந்தில், உங்க வாய்ஸ் உள்ளே போயிடுச்சு. செந்தில்.
கேக்குதா?
இப்பதான் கேக்குது.
வெள்ளிகரத்து மறந்த பெருமாளுக்கு அரோகரா. அடுத்தது 658 குவளையம் மல்கு தூங்கும் திருப்பூர். பாடுங்காச்சி.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெள்ளிக்கிழமை அமர்ந்த பெருமாளுக்கு அரோகரா. முருகா திருவடி இன்பத்தை அடியேனுக்கு அருள். தனதன தைய தனதன தைய தனதன தைய தனதான குமலயம் மல்கு தவளிகள் முல்லை குளிர் நகை சொல்லும் முதுபாக இளை குலையில வல்லை இடை சிறு வள்ளி குயமுலை கொள்ளை விளைமேவி கவலை செய்வல்ல தவளரும் உள்ள கலவியில் தெள்ளு கவிமாலை கடிமலர் ஐய அணிவன செய்ய கழலினை பைய அருள்வாயே. தவநெறி உள்ளே சிவமுனி துள்ளு தனி உளை புள்ளி உடனாடி தருபுண வள்ளி மலைமரவள்ளி தருதினை மெல்ல நுகர்வோனே. அவநெறி சொல்லும் அவரவை கொல்லும் அழகிய வெள்ளி நகர் வாழ்வே அடையலர் செல்வம் அலரிடை செல்ல அமர் செய்ய வல்ல பெருமாளே. கவலை வல்ல தவளரும் உள்ள கலவியில் தெள்ளு கவிமாலை கடிமலர் ஐய அணிவன செய்ய கழலினை பைய அருள்வாயே. அவநெறி சொல்லும் அவரவை கொல்லும் அழகிய வெள்ளி நகர் வாழ்வே அடையலர் செல்வம் அலரிடை செல்ல அமர் செய்ய வல்ல பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாசனம்.
அடுத்தது 659 பொறுவன கள்ள. பண்ண.
இதோ வரேன், நான் வரேன்.
பாருங்க.
659.
பொறுவன கள்ள 59.
69. இப்ப அந்த பாட்டு தான் அவங்க படிச்சாங்க.
இல்ல இல்ல, அவங்க 658 ஒரே சந்தம்.
எல்லாம் ஒரே சந்தம் ஒரே ராகம், அப்படி பாடின மாதிரி தான் இருக்கும்.
ஓ,
அவங்க பாடினது வேற. அவங்க பாடினது பொறுவனை, அவங்க பாடினது 658 குவளையம் மல்கு. இப்ப 659 பொறுவன கள்ள, அதே சந்தம் அதே மாதிரி.
குவலயம். ம். ஓ, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெள்ளிகரம் குமரனுக்கு அரோகரா. முருகா மாதர் மயலில் உருகி அழியாமல் தேவரீரது திருவடியில் உருக அருள்வாய். தன தன தைய தன தன தைய தன தன தைய தனதான தன தன தைய தன தன தைய தன தன தைய தனதான. ஒருவன கள்ள இருகயல் வள்ளை புரிகுளை தள்ளி விளையாடும் புலகித வல்லி இளகித வல்லி புரியிழமுல்லை நகை மீதே உருகிட உள்ள விறகுடை உள்ளம் உலகுயிர் உள்ள பொழுதே நின்று உமைதரு செல்வன் என மிகு கல்வி உணர்வொடு சொல்ல உணராதோ. மறு அலர் வள்ளி புறம் உளவள்ளி மலைமரவள்ளி மணவாளா வளர்ப்புவி எல்லை அளவிடு தொல்லை மரகத நல்ல மயில் வீரா. அருவரை விள்ள அயில் விடும் அள்ள அணிவயல் வெள்ளி நகர் வாழ்வே. அடையலர் செல்வம் அலரிடை செல்ல அமர் செய்ய வல்ல பெருமாளே. உருகிட உள்ள விறகுடை உள்ளம் உலகுயிர் உள்ள பொழுதே நின்று உமைதரு செல்வன் என மிகு கல்வி உணர்வொடு சொல்ல உணராதோ. அருவரை விள்ள அயில் விடும் அள்ள அணிவயல் வெள்ளி நகர் வாழ்வே. அடையலர் செல்வம் அலறு இடை செல்ல அமர் செய்ய வல்ல பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெள்ளிகரம் குமரனுக்கு அரோகரா.
661
கேட்கலையே ஒண்ணுமே.
செந்தில் பேசல இன்னும். இப்பதான் கனெக்டிங் டு ஆடியோ வருது.
முருகாச்சலம். அடுத்தது 660 வெள்ளிகரத்து திருப்புகழ் கள்ளம் உள்ள என துவங்கும் பாடல். பாடுங்க மீனாட்சி.
பாடுறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெள்ளிக்கரம் அமர்ந்த பெருமாளுக்கு அரோகரா. முருகா, ஐம்புல வேடரால் அழைப்புண்டு அடியேன் படும் துன்பத்தை நீக்கி திருவடி இன்பத்தை அடியேனுக்கு அருள். தைய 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 தனதான கள்ளம் உள்ள வள்ளி வள்ளி கையில் அள்ளி பொருளிய கல்லும் நெல்லும் வெள்ளி தெள்ளு கல்வி செல்வர் கிளைமாய அல்லல் துள்ளி ஐவர் செல்லும் அல்லல் சொல்ல முடியாதே. ஐயர் ஐய மெய்யர் மெய்ய ஐய செய்ய கடல்தாராய் வள்ளல் புள்ளி நவ்வி நல்கு வள்ளி கிள்ளை மொழியாளே. மையல் எய்தும் ஐய செய்யில் வெயில் வெள் வளையல் ஏற வெல்ல மல்லர் கொய்யும் நெல்லின் வெள்ள வெள்ளி நகர்வாழ்வே. வெய்ய செய்ய வில்லி சொல்லை வெல்ல வல்ல பெருமாளே. அல்லல் துள்ளி ஐவர் செல்லும் அல்லல் சொல்ல முடியாதே. ஐயர் ஐய மெய்யர் மெய்ய ஐய செய்ய கடல் தாராய் மெல்ல மல்லர் கொய்யும் நெல்லின் வெள்ள வெள்ளி நகர்வாழ்வே. வெய்ய செய்ய வில்லி சொல்லை வெல்ல வல்ல பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாசனம்.
ஆச்சி, ஆறாவது அரி தப்பு. மைய எய்தும் ஐய செய்யில் வையில் வெள் வளைகள் ஏறன்னு பிரிக்கணும். வெய் வளைகள் ஏற.
வளைகள் ஏற.
வளைகள் ஏற.
ஆமா, முருகாசனம். அடுத்தது 661.
61. நான் பாடவா?
பாடுங்க பாடுங்க, அதே ராகம்.
முருகா, விலைமாதர் சொல்லில் மகிழாமல் உனது அருட்பாடலில் மகிழ்ந்து உய்ய அருள். தைய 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 தன தான தைய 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 தன தான தைய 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 தன தான தைய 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 தன தான. தொய்யில் செய்யில் நொய்யர் கைய தொய்யும் ஐய இடையாலும் துள்ளி வள்ளை தள்ளி உள்ளல் சொல்லு கள்ள விழியாலும் மைய செவ்வி மவ்வல் முல்லை மல்கு நல்ல குழலாலும் மையல் கொள்ள எள்ளல் செய்யும் வள்ளி சொல்லை மகிழ்வேனோ செய்ய துய்ய புள்ளி நவ்வி செல்வி கல்வரையில் ஏனல் தெய்வ வள்ளி மையல் கொள்ளு செல்வ பிள்ளை முருகோனே மெய்யர் மெய்ய பொய்யர் பொய்ய வெள்ளை வெள்ளி நகர் வாழ்வே வெய்ய செய்ய வில்லி சொல்லை வெல்ல வல்ல பெருமாளே மைய செவ்வி மவ்வல் முல்லை மல்கு நல்ல குழலாலும் மையல் கொள்ள எள்ளல் செய்யும் வள்ளி சொல்லை மகிழ்வேனோ மெய்யர் மெய்ய பொய்யர் பொய்ய வெள்ளை வெள்ளி நகர் வாழ்வே வெய்ய செய்ய வில்லி சொல்லை வெல்ல வல்ல பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெள்ளிகரம் குமரனுக்கு அரோகரா.
ஆச்சு, முதல்ல சொல்லும் போது மைய செல்வின்னு சொல்லிட்டீங்க இல்லையா? மூணாவது அடி
மைய செவ்வி.
அதான் முதல்ல சொல்லும் போது மைய செல்வின்னு சொல்லிட்டீங்க.
செல்வின்னு கேட்டுருச்சு. செல்வின்னு கேட்டுருச்சு. ஆமா ஆமா.
ஆனா கடைசியில சொல்லும் போது அழகா மைய செவ்வின்னு சொல்லிட்டீங்க.
மைய
செவ்வி செவ்வி. முருகாசனம்.
முருகாசரணம்.
பெருமாள் கரோரா.
முருகாசரணம்.
முடிஞ்சது செந்தில்.
அப்படியே அதுல சரணாட பாருங்க. யாரு அதுல சரணாட?
பியல் சரோஜாச்சி
பாடவா?
பாடுங்க பாடுங்க.
ஆமா, நீங்க கரெக்டா பாடுற மாதிரி நாங்க விட மாட்டோமே.
முதல்ல என்னைய ரெண்டு பேரும் மன்னிக்கணும், என்னால வர முடியாது.
அதெல்லாம் பரவாயில்ல பரவாயில்ல, பாடுங்க பாடுங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அதல சேட நாராட அகில மேரு மீதாட அபின காளி தானாட அவளோடன்று அதிர வீசி வாதாடும் விடையில் ஏறுவாராட அருகு பூத வேதாளம் அவையாட மதுரவாணி தானாட மலரில் வேதனாராட மருவு வானுளோராட மதியாட வனஜ மாமியாராட நெடிய மாமனாராட மயிலும் ஆடி நீயாடி வர வேணும்.
கதை விடாத தோள் வீமன் எதிர்கொள்வாளியால் நேடு கருதலார்கள் மாசேனை பொடியாக கதறு காலி போய் மீள விஜய நேரு தேர் கனக வேத கோடூதி அலை மோதும் உததி மீதிலே சாயும் உலகமூடு சீர்பாத உவணமூர்தி மாமாயன் மருகோனே உதயதாம மார்பான பிரபுடு தேவ மாராஜன் உளமுமாட வாழ் தேவ பெருமாளே வனஜ மாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீயாடி வரவேணும். சிவேல் முருகனுக்கு அரோகரா. கரெக்டா பாடிட்டேனா தெரியல.
ம் ம்.
கதை நீங்க கரெக்டா கதையெல்லாம் கரெக்டா சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன்.
கரெக்டா. ஆமா ஆமா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்னும் குருநாதர் ஒண்ணும் சொல்லலையே. ஒரு குருநாதர்ட்ட இருந்து வந்துருச்சு.
செந்தில் வாய்ஸ் பிரேக் ஆகி வருது, ஏன் தெரியல.
முருகாசனம் தேர்ச்சி தேர்ச்சி பெட்டரா இருக்கு முருகாசனம்.
முருகாசரணம்.
இன்னைக்கு கதை விடாம கதையெல்லாம் கதையாயிடுச்சு. கரெக்ட்
அதான் கரெக்டா கரெக்டா நான் அந்த இடத்துல கரெக்டா புடிச்சிட்டேன்.
ரைட்.
அது தமிழ்ல சொல்லும் பொழுது அது அது அப்படியே தமிழே சொல்லி சொல்லி அப்படியே பழகிடுச்சு.
முருகாசனம்
அது வந்து
ஆமா.
இல்ல நீங்க அந்த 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 கதைக்கு காக்கு மேல ஒரு ஜீய போன்ட்டேன்னா ஞாபகம்.
அது அந்த சான்ஸ்கிரிட். சரி ஓகே.
முருகாசனம். அடுத்தது திருக்கையில் வழக்க வகுப்பு உமாமேஸ்வரம் மேடம் சொல்லுங்க.
முருகாசனம். தருக்குவ செருக்களம் வெறுக்கொல அதிர்ப்பன தடக்கரம் நிமிர்த்துயர் உடுக்கலம் உதிர்ப்பன தடித்தேழு குலப்புவி நடுப்புற அதிர்ப்பன தழைச்செவி படைப்பன தேர்க்கையிலே ஒப்பன சதுர்தச தலத்தையும் எடுத்த கடவுள் பணி சகசிரபண பத்தியும் முடுக்குற நடப்பன சமுத்திர மதனத்தில் அமுதத்துடன் உதிப்பன தரத்தன தலைச்சுர நதிப்புனல் குளிப்பன அருக்கர் பதம் உட்பட மிதித்திடு பதத்தன அறப்படு குலை தொழில் புறப்படும் முகத்தன அறக்கற்படை கெட்டு முறிய பொறு பதத்தன அயர்க்கும் அமரர்க்கும் ஒரு பொற்பதி அளிப்பன அளித்த அமுத கவளம் மொக்குவன முத்தெறி அலைக்கடல் கலக்குவ குலக்கிரி குலுக்குவ அடித்தெழு பொறுப்பினை நெருப்பெழ விழிப்பன அதி கிரம கம பிரௌட விக்ரம மதத்தன. அடுத்த பாதி நீங்க கண்டினியூ பண்ணுங்க. பண்றீங்களா செந்தில்? செந்தில்.
பேசுறது கேட்கல.
நீங்க சொல்லுங்க.
மரக்குலவு கற்பக வனத்த அலர் பறிப்பன வளைத்தேழு தருக்களை முழுக்கென முறிப்பன மதிப்பிளவு என செருகி வைத்தன மணிச்சதுர் மறுப்பினை இமைப்பற விழித்த நயனத்தன பழைத்த கிரியை பொடுபடுத்தி இபமெட்டையும் மலைத்து அவன் அடிப்பட மடப்பிடி அணைப்பன மழை புயல் கிழிப்பன புனல் பசி தணிப்பன மணி கண கன பண மதத்ரயம் விதிர்ப்பன திருத்திய புனத்தடை வனத்தடை உடுத்தி இனிதிருப்பவள் விருப்பூர் வரைப்புயன் விரைப்பகை செகுப்பவன் நினைத்தவை முடித்தருள் கிருபைக்கடல் சிவத்த கமல சரவணத்த அறுமுகப் பொருள் ஜெகத்திர முகிழ்த்த உதிர திருபுரைக்கு ஒரு திருப்புதல்வன் உற்பலகிரி பெயர் தரித்தருள் திருத்தணி மலைக்கிறை திருப்புகழ் படிப்பவர் சிறப்போடு பெறத்தரு திருக்கையில் வழக்கமே. திருத்திய புனத்திடை வனத்தடை உடுத்தி இனிது இருப்பவள் விருப்பூர் வரை புயன் வினைப்பகை செகுப்பவன் நினைத்தவை முடித்தருள் கிருபை கடல் சிவத்த கமல சரவணத்த அறுமுக பொருள் ஜெகத்திரைய முகிழ்த்த உதிர திருவிடைக்கோர் திருப்புதல்வன் உற்பலகிரி பெயர் தரித்தருள் திருத்தணி மலைக்கிறை திருப்புகழ் படிப்பவர் சிறப்போடு பெறத்தரு திருக்கையில் வழக்கமே. திருத்தணி மலைக்கிறை திருப்புகழ் படிப்பவர் சிறப்போடு பெறத்தரு திருக்கையில் வழக்கமே. திருத்தணி மலைக்கு இறை திருப்புகழ் படிப்பவர் சிறப்போடு பெறத்தரு திருக்கையில் வழக்கமே.
திருத்திய புறத்தடி வனத்தரை உறுத்தி இனிதிருப்பவர் திருப்பூர் வரைப்பு வினைப்பை சேர்ப்போம் நினைத்த முடித்தவர் கிருபைக்கடல் சிவத்த கமல சரவணத்த அருமுகப்பொருள் ஜெகத்திரை முகிழ்த்த உதர திரிபுரை குறி திருப்புதல் உற்பல கிரிப்பேர் தருத்தல் திருத்தணி மலைக்கிற திருப்புகழ் படிப்பவர் சிறப்போடு பெறத்தரு திருக்கையில் வழக்கமை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெள்ளிகரத்தமர்ந்த பெருமாளுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சுகம் சம்சம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாஜனம் கலந்து கொண்ட அடியார் அனைவருக்கும் அடியன் பணிவான நமஸ்காரங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். முருகாஜனம்.